இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் நான் உனக்கு ஹீரோவா கொடுப்பேன், நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் உனக்கு ஹீரோயினா கொடுப்பேன், இந்த மாதிரி என்னையும் கேட்டிருக்காங்கல்ல.
நல்ல படம் தாங்க. சோஷியல் அவேர்னஸ் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. மேடம் வந்து எஸ் லாவண்யா அவங்க தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. 32 டிபார்ட்மெண்ட்ஸ் அவங்க சிங்கிளாகவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு ரொம்ப நாளாக சாதிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதுக்கு வந்து அவங்க வந்து ரோல் மாடலாக நிற்கிறாங்க. காமெடியில் தீபாக்கா இருக்காங்க. நிறைய காமெடி இருக்குது, சிரிக்கலாம், ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாங்க. இது ஆக்சுவலாக இது ஹாரர் பேஸ்டு மூவி. இந்த லெவலில் இருக்கும்போது எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்குது, எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியுது. இந்த மியூசிக் பார்க்கும்போது எனக்கு கண்ணு கலங்கிச்சு, ஹார்ட்டோட கனெக்ட் ஆகுதுங்க எனக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும், வந்து பாருங்க. நல்ல ஒரு மூவி. மேம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நம்ம
தடைகளை தாண்டி இவங்க சாதிச்சிருக்காங்களா இல்லை படம் பார்க்குறவங்களா சோதிச்சிருக்காங்களா?
சாதிச்சிருக்காங்க, கண்டிப்பாக சாதிச்சிருக்காங்க. உங்களுக்கு அது தெரியும். இந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.
படத்துல பேய் இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக பேய் இருக்கு, பேய் இருக்குங்க.
பேய் பேய் கொட்டு, பேய் கொட்டுச்சா?
பேய் கொட்டு மூவி பார்த்துருக்கோம். அப்படிலாம் கேட்டா அப்படிலாம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாவே இருக்கு. ஃபேமிலியோட வந்து தாராளமா பார்க்கலாம் படத்தை.
தாராளம் பார்க்கலாம். குழந்தைங்களோட பார்க்கலாமா?
கிட்ஸோட வந்து தாராளமாவே பார்க்கலாம் படம்.
நான் பேய் படம்னாலே இன்னைக்கு ஃபேமிலியோட பயப்படுவாங்க.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஹாரர் பிஜிஎம் மட்டும் தான் இருக்கு. பேய் சீன்ஸ் எல்லாம் பயமுத்துறமெல்லாம் கிடையாது. கிட்ஸோட தாராளமா வந்து பார்க்கலாம். கிட்ஸ் நல்லாவே சிரிப்பாங்க அந்த பேய் படத்தை பார்த்துட்டு. ஏன்னா அப்படிதான் இருக்கு.
படத்துல பேய் இருக்கா இல்லையா?
பேய் இருக்குன்னு பார்த்தேன்னா அங்கங்க இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் காட்டுவாங்க பேய, அவ்வளவுதான்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு
எனக்கு ஓகே, நல்லாவே பிடிச்சிருக்கு. ஏன்னா மேம் ஃபர்ஸ்ட் தடவை பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, பக்காவா இருந்தாங்க. ஏன்னா ஒரு லேடியா இருந்து இவ்வளோ தூரம் பண்ணிருக்கனால மேம் கன்ஃபார்ம் ஹேட்ஸ் ஆஃப் பண்ணியே ஆகணும். படத்துல கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருந்தாலும் ப்ளஸ் மைனஸ் எல்லாமே கரெக்டாகவே இருக்கு படத்துல.
படத்துல? குழந்தைங்களை கூட்டு வந்து படம் பார்க்கலாமா
குழந்தைங்களோட தாராளமா பார்க்கலாம் பேய் படத்தை.
ஃபேமிலியோட?
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். 18+ எதுவுமே கிடையவே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாவே இருக்கு படம். தாராளமா பார்க்கலாம்.
பேய் கொட்டுன்றதுக்கு என்ன அர்த்தம்?
பேய் கொட்டுன்னு அதுதான் சாங் வச்சிருக்காங்க. அந்த சாங் பண்ணா பேய் கொட்டும் அப்படின்னாங்க. நான் அந்த பிள்ளை எதுவுமே இல்லை, படத்துல அப்படி காட்டியிருக்காங்க காமெடி, அவ்வளவுதான்.
ஒருவேளை படம் பார்க்குறவங்களும் பேய் வந்து கொட்டுமா?
அப்பெல்லாம் எதுவும் கொட்டாது. நானும் பார்த்திருக்கேன், எல்லாம் வந்து கொட்டல எதுவும்.
உங்களுக்கு
நான் பேய் கொட்டுன்ற படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், main character. First of all thanks to director Lavanya for giving me this opportunity. 32 டிபார்ட்மெண்ட்ஸையும் ஒரே ஒரு ஃபீமேல் டேரக்டர் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஃபீமேல் டேரக்டர்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வரும். மெயினான விஷயம் படத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதுக்காக ஃபீமேல் நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஃபிசிக்கல் கண்டிஷன்னு. எனக்கு அவங்க ஒரு 2 to 3 hours தான் தூங்கி நான் பார்த்துருக்கேன் இந்த படம் எடுக்கும்போது. 5 years of struggle அவங்களுது. அதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த படத்தை பாங்க வாங்க அப்படின்னு கேட்கல. கிட்ஸோட குழந்தையோட நல்ல வயிறு குலுங்க குலுங்க சிரிக்கணும் அப்படின்னா இந்த படத்தை பார்க்க வாங்க. ஒரு முகம் சுழிக்கிற ஒரு சின்ன விஷயம் இந்த படத்தில் கிடையாது. ரத்தம் கிடையாது. நல்ல வயிறு குலுங்க சிரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்க வரலாம். படத்தில் பேய் நடிச்சிருக்கு, நாய் நடிச்சிருக்கு, கூடவே சேர்ந்து நானும் நடிச்சிருக்கேன்.
படத்துக்கு பேர் பேய் கொட்டுன்னு வச்சிருக்காங்க.
ஆக்சுவலி இது ஆமா, பேய்கொட்டு.
படம் பார்க்கும்போது பயமா இருக்காமா?
ஆக்சுவலி இது காமெடி ப்ளஸ் ஹாரராக இருக்குது, காமெடியாக இருக்குது. ஆனால் பேய் கொட்டுறது பார்த்தீங்கன்னா அந்த நேம்க்கு ஏற்ற மாதிரி ஏன் கொட்டுறாங்க, ஆக்சுவலி ஒரு ரீசன் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். நெக்ஸ்ட் காமெடி அண்ட் ஹாரர், அப்பப்போ உங்களுக்கு ஃபன்னாகவும் இருக்கும், ஜாலி. மீன் ஒரு சில இடத்துல உங்களுக்கு ஐ மீன் மேக்கப்னால கொஞ்சம் மேக்கப் நல்லா இருக்குது. ஸோ ஒரு கொஞ்சம் பயம் வரும்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட, ஆக்சுவலி ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம்.
மேக்கப் அதெல்லாம் செம்மையாக பண்ணியிருந்தான். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா லேடிஸ் டிஆர் அப்படின்னா மேம் தான் சொல்லலாம். எல்லா கிராஃப்ட்டுமே பண்ணுறதுனால மேடம் வந்து அடுத்த லேடிஸ் டிஆர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. கான்செப்ட் வந்து சினிமா கான்செப்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் உண்மையாக இருந்தால் நம்ம எவ்வளோ லவ் பண்ணுறோமோ சினிமா எவ்வளோ எந்த ஒரு தொழிலுமே எவ்வளோ லவ் பண்ணால் உண்மையாக இருந்தால் ஜெயிக்கலாம் வாழ்க்கையில் அப்படின்றது தான். நேர் வழியில் போனால் ஜெயிக்கலாம், குறுக்கு வழியில் போனால் ஈஸியாக வெற்றி கிடைச்சாலும் அது நிரந்தரமாக இல்லை, சீக்கிரமாக போயிடும். நேர் வழியில் போனால் லேட்டாக வெற்றி கிடைச்சாலும் அது நிரந்தரமாக இருக்கும் அப்படின்றத வந்து இந்த படத்துலேருந்து நம்ம கற்றுக்கலாம்.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது சார். ஆக்சுவலாக படம் வந்து பார்க்க வந்தேன். ரொம்ப கருத்துள்ள படமாக இருக்குது. ஸோ நாங்கள் பல கேசஸ் பார்த்துருக்கோம், அந்த பேட்டன் ரைட்ஸ், காப்பி ரைட்ஸு அந்த ரிலேட்டடாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற இந்த தலைமுறைக்கு ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க இந்த படம் மூலிமா. எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். நல்ல மெசேஜ், நல்லா இருக்குது படம். எஸ் லாவண்யா டேரக்டர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. டேரக்ஷன்லேருந்து கேமரா, ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம்.
பேய்கொட்டு மூவியோட ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். அண்ட் இந்த படத்துல வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா 32 டிபார்ட்மெண்ட்ஸ் தனியாக இருந்து பண்ணியிருக்கேன். அது ஏன் பண்ண அப்படின்னா இண்டஸ்ட்ரிக்குள்ளார நுழையிறதே ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் நான் வந்து சிங்கராக இருக்கேன். பாட்டு பாடணுன்னு தான் ஆசைப்பட்டேன். அந்த பாட்டு பாடுறது கூட எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல. பட் அதுக்கு உண்டான உழைப்பு போடுறது, ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, அதெல்லாம் சின்ன வயசுல எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். பட் இண்டஸ்ட்ரிக்குள்ளார ஒரு வாய்ப்பு கிடைச்சாதான் நம்ம நம்மளோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண முடியும். அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கல. But lots of demands and lots of challenges face பண்ற மாதிரி இருந்தது. நம்ம ஒரு விஷயத்த சாதிக்கணும்னா அதுல மட்டும் தான் ஃபோக்கஸா இருக்கணும். மீதி எந்த விஷயத்துலையும் நாம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப வைராக்கியமா இருந்தேன். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த டைம் பவுண்டு போய்கிட்டே இருக்கு. அதனாலதான் இந்த 32 டிபார்ட்மெண்ட்ஸும் தனியா இறங்கி நம்ம பண்ணுவோம். ஆக்சுவலாக 24க்கு தான் நான் வந்து பிளான் பண்ணேன். அந்த 24 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணும்போது நிறைய சேலஞ்சஸ், இதெல்லாம் உன்னால பண்ண முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. But what I took was, யாரால பண்ண முடியாதோ அவங்க பண்ண முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. என்னால பண்ண முடியும், ஸோ நான் பண்ண முடியும்னு நம்பினேன். So with God's grace and so many people's blessings I could do this. 32 departments பண்ணிட்டு 10 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் கிடைச்சிருக்கு. பாக்கியராஜ் சார் கிட்ட அவார்டு கிடைச்சிருக்கு. இந்த படத்தை வந்து ஒரு மெசேஜ் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள், நம்மளோட திறமையும் தகுதியும், நம்மளோட படிப்போட சான்றிதழ்கள், அடுத்த வேற ஏதாவது கம்பெனிக்கு போனாலும், IT company ஆகட்டும், இல்லை வேற ஏதாவது ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ ஒரு ஜாபுக்கு போறாங்க அப்படின்னா அந்த சான்றிதழ்கள் அவங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இதை வச்சு தான் கிடைக்குது. சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிற ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும். இவங்களோட கான்டாக்ட்ல இந்த வாய்ப்பு கிடைச்சது, அவங்க கான்டாக்ட்ல இந்த வாய்ப்பு கிடைச்சது, இந்த டிமாண்ட்ஸ்னால வாய்ப்பு கிடைச்சது. இந்த மாதிரி இல்லாம எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கணும். திறமைன்னு இருக்கா, ஒரு படிப்பு சான்றிதழ் இருக்கா, இதுக்காக வந்து ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சிருக்கேன், நான் வந்து பரதநாட்டியம் சின்ன வயசுல இருந்து கத்திருக்கேன், நான் வந்து பாட்டு சின்ன வயசுல இருந்து கத்திருக்கேன், சாதகம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ பேர் தன்னோட வாழ்க்கையை டெடிகேட் பண்ணி வர எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் நேர்மையா கிடைக்கணும், மற்ற இண்டஸ்ட்ரியில கிடைக்கிற மாதிரி இதுலயும் கிடைக்கணும் அப்படிங்கிறது அந்த படத்தோட நோக்கம். ஸோ நம்மளோட திறமைக்கும் தகுதிக்கும் கரெக்டான வாய்ப்பு நம்மளோட திறமையை வச்சு தான் கிடைக்கணுங்கிறது தான் இந்த படத்தோட மெசேஜ். இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கா, வெளியே இந்த மாதிரிலாம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறது ஏன் டக்குன்னு வெளியே தெரியுதுன்னா because of media, media power ஜாஸ்தி, அதனால டக்குன்னு வெளியே தெரியுது. So this message is to all over all the industries, not only for cinema. So இப்போ வந்து ஒரு காலேஜில் சீட் வாங்கணும், இல்லை வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனியில், இல்லை ஏதாவது ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் டிமாண்ட்ஸ் இருக்கு. அது எல்லாருமே வந்து டைஜஸ்ட் பண்றவங்க இருக்காங்க, எதிர்த்து போராடுறவங்களும் இருக்கிறாங்க, அவங்க அவங்களோட கேப்பபிலிட்டியை பொறுத்து. So this situation should change. இதுக்கு ஒரு புரட்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மெசேஜ். இதன் மூலமா நான் ஏன் இந்த மெசேஜ் சொல்ல வந்தேன்னா, இனிமே வர சந்ததிகள் யாருமே இந்த ஒரு வாய்ப்புக்காக நான் இப்படி கஷ்டப்பட்டேன் அப்படி கஷ்டப்பட்டேன்னு யாருமே வந்து புலம்பாம டக்கு டக்குன்னு வாய்ப்பு கிடைக்கணும், திறமை இருக்கா வாய்ப்பு கிடைக்கணும். என்னோட படத்துல நான் என்ன சொல்றேன்னா, திறமைக்கு தகுதிக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க கொடுத்தீங்களான்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா கொடுத்துருக்கேன். அவங்களோட பேக்ரவுண்ட் நான் பார்க்கல, அவங்களுக்கு ஏதாவது கான்டாக்ட் இருக்கான்னு பார்க்கல, அவங்க ஸ்டார் கிட்டான்னு பார்க்கல, அவங்களுக்கு திறமை இருக்கா. நிறைய புதுமுகங்களையும் நான் இந்த படத்துல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அவங்களும் அருமையா பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி போகும்போது என்ன இந்த மாதிரி தானே கேட்டாங்க. நான் போகும்போது இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் நான் உனக்கு ஹீரோவா கொடுப்பேன், நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் உனக்கு ஹீரோயினா கொடுப்பேன், இந்த மாதிரி என்னையும் கேட்டிருக்காங்கல்ல அப்படின்னு ஒவ்வொருத்தரோட மனசுலையும் அந்த ஒரு குமுறல்கள் இருக்க தான் செய்யும். ஸோ உங்களோட வாய்ஸாக தான் நான் இந்த படத்தை எடுத்திருக்கேன். ஸோ இந்த படத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சதுன்னா அது உங்களோட வெற்றி. ஏன்னா இந்த ஒரு புரட்சியை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணும்போது இனிமே சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு ரூலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.